விருச்சிகம். இந்த மேசம் விருச்சிகத்திற்கும் புரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும், சந்தர்ப்பங்கள் வரும், நமக்கான சூழ்நிலைகள் வரும். எவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருந்தாலும் நம்மை அது ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்காது. நீங்க சனீஸ்வர பகவானுடைய தாக்குதல் கடுமையாக இருக்கிறது, தாக்கத்தை தருகிறது அப்படின்னு சொன்னாலும் கூட மிகப்பெரிய வேதனையை தராதுங்கிற விஷயத்த நாம் இதன் மூலம் புரிஞ்சுக்கலாம். உண்மையா இல்லையா? எப்போதுமே சனீஸ்வர பகவானுடைய தாக்குதல் இருக்கு, பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டையும் அலுவலகத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க எப்போதுமே தான் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளை சுத்தமாக அணிந்து கொள்ளுங்கள். அதான் ரொம்ப முக்கியம். சனி நம்மளை தொடாமல் இருக்கணும், அவருடைய பாதிப்பு பெருசா இல்லாமல் இருக்கணும். அடிக்கடி ஆஞ்சநேயரையோ விநாயகரையோ வழிபாடு செய்து கொள்ளலாம். கெட்ட வார்த்தைகள் வாயில வரக்கூடாது. அம்மா அப்பாவையோ வயது முதிர்ந்தவர்களையோ தரக்குறைவாக யார் பேசுகிறார்களோ அவர்கள் மீது சனி பகவானுக்கு கடுமையான கோபம் வருகிறது. அதான் கர்மா. ஒரு வயதானவர்கள் அவர் தான் சனி, வயதானவர் தான் சனி, முதியவர். அப்ப அப்பா அம்மாவெல்லாம் யாரு? வயசானவங்க. நீங்க வயசானவங்க அப்பா அம்மா மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய மாமா அத்தையாக இருந்தாலும் தாத்தா பாட்டியாக இருந்தாலும் அவர்களை மதிக்க கற்றுக்கொண்டால் சனியினுடைய பாதிப்பு துளி கூட இருக்காதுங்க. கடுமையான பாதிப்புகள் இருக்காது. அதை விட்டுட்டு நம்ம எள்ளை வாங்கி கொண்டு போய் போட்டு கோயிலை எரிக்கிறோம். சார், எள்ளு ஒரு தானியங்க, அதுல எண்ணெயை விட்டு தான் விளக்கேற்றணும். நிறைய இன்னைக்கு நம்ம எள்ளை போட்டு எரிக்கிறோம். அது தானியம் இல்லையா? போட்டால் முளைக்கும்ல, அதை எரிக்கிறோமே. எவ்வளோ பெரிய பாவச்செயல் செய்கிறோம். காலங்காலமாக யாரோ ஒருத்தர் சொல்லி வச்சுட்டு போனதை நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். எள்ளில் இருக்கக்கூடிய எண்ணெயை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். அந்த எண்ணெயில விளக்கு போட்டு இறைவனை வழிபாடு பண்ணணும். அந்த எள்ளையே எரிச்சா எப்படிங்க? ஒரு கை எள்ளு எவ்வளவு தானியத்தை கொடுக்கும்? இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கு. அதை எண்ணெயாக்கி பயன்படுத்துவதற்கும் அதை அப்படியே எரிச்சிட்டு போறதுக்கும் பல காரணங்கள் இருக்கு இல்லையா? இப்போ சனீஸ்வர பகவானுடைய தாக்கமும் தடங்களும் நம்ம கிட்ட வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ரொம்ப யோசிக்கணும். ரொம்ப யோசிக்காதீங்க. நிறைய பேர் இந்த கேள்வியை தான் கேட்குறாங்க, நிறைய கமாண்டில் கேட்குறாங்க. டாஸ்மார்க்கில் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, எந்த மஞ்சள் பொடியை தெளிக்கிறாங்க, எந்த சாம்பிராணி போடுறாங்க, எந்த பத்தி போடுறாங்க, எந்த கடவுளை கும்பிட்றாங்க, அவங்களுக்கு மட்டும் ஏன் பணம் வருதுன்னு. அது நல்ல பணமா ஐயா? டாஸ்மாக்கு போகிறவனுடைய தலையெழுத்துலாம் என்னையா? கர்மா, விதி, போய் சாகிறதுக்கு போகிறாங்க.
டாஸ்மாக் கடையில், அதாவது நீங்க நினைக்கலாம் கூட்டம் கொத்து கொத்தாக வருகிறதா இங்க. நல்ல இடங்களிலும் நல்ல மனிதர்களிடமும் நல்ல விஷயம் கிடைக்கக்கூடிய இடத்துலையும் கூட்டம் போகாதுங்க. சுத்தமாக இருக்கக்கூடிய நல்ல பழங்கள்ல ஈக்கள் மொய்ப்பதில்லை. அழுகி போன பொருள்களை தான் லட்சக்கணக்கான ஈக்கள் வந்திருக்கும். ஏன்? அது கெட்டு போன பொருள், கெட்டு போச்சு, அது அவ்வளவுதான். அங்கே போய் கூட்டம் நிற்கிறதுனால அது நல்ல பழமாயிருமா? ஆகாதே. டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறதுக்கு மக்கள் கூறுறாங்க, அது நல்ல பொருள் இல்லையே. எங்கே கெட்ட பொருள் இருக்கிறதோ, எங்கே நமக்கு கெடுதலை தரக்கூடிய பொருள் இருக்குதோ அங்குதான் கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. நீங்க இன்னைக்கு பார்க்கலாம், பெரிய ஆன்மீக கூட்டம், பெரிய ஜோதிட கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே சரியான கருத்துக்களை சொல்லக்கூடிய விஷயம் ஒரு இடத்துல நடக்கும். அங்கே மக்கள் கூட்டத்தை நம்ம பார்க்க முடியாது. ஜாலியா பேசிட்டு சும்மா காமெடியா பேசி போகிற இடத்த போய் பார்த்தீங்கன்னா இங்கே நாடகங்கள்லாம் நடக்கும், கரகாட்டம்லாம் நடக்கும் பாருங்க. அதில் வந்து கெட்ட வார்த்தையில, அசிங்கமான வார்த்தையில, ஒரு கொச்சைத்தனமான வார்த்தைகள் நிறைய இடத்துல நடக்குது. எல்லாரும் அல்ல, ஒரு சில இடங்கள்ல நடக்குது. அங்கே வந்து ஒரு நகைச்சுவையாக ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அதை பார்க்கறதுக்கு எவ்வளவு கூட்டம் போகுது. நல்ல ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீக வார்த்தையில பேசக்கூடிய இடத்துல எவ்வளவு கூட்டம் போகுது. இதுதான் வாழ்க்கை. அதே மாதிரி ஏதாவது ஒரு மூலையில கம்மியான பீஸை வாங்கிட்டு ஒரு ஜோசியர் சாதம் பார்த்துட்டு இருப்பார். அவர்கிட்ட யார் போறா? பெரிய டெக்கரேஷன் பண்ணி விளம்பரம் பண்ணி பெருசா தன்னை பெரிய ஆள் மாதிரி காட்டி போடக்கூடியவங்கள்ட்ட போய் தான் மக்களை ஏமாத்தாங்க. ஆனா பிரச்சனை தீர போறதில்லை. ஆனா தீர்றதுக்கு கர்மா தீர்ப்பதற்குன்னு ஒருத்தர் எங்கேயாவது இருப்பார். அன்னைக்கு நம்ம தீரும் போது அவரை தேடி போறோம். அப்படிதானே வருது நிலை.